அனைவருக்கும் வணக்கம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய பொது பலன்களை ரொம்ப டீடெயிலா பார்க்கலாம் அதாவது இவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் இவர்கள் பெரும்பாலும் எப்பேற்பட்ட மனநிலையுடையவர்களா இருப்பாங்க அதே போல குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை மேலும் இவருடைய தொழில் உத்தியோகம் சார்ந்த வாழ்க்கை அதே போல கல்வி நிலை பெரும்பாலும் இவர்கள் எந்த மாதிரியான கல்வியை தேர்ந்தெடுத்து படிக்கிறாங்க அதே போல இவருடைய பொருளாதார சூழ்நிலை பெரும்பாலும் எப்படி இருக்கு மேலும் இவருடைய உடல் ஆரோக்கியம் பெரும்பாலும் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரீடிக்ஷனா இந்த வீடியோ பதிவுல டீடெயிலா கவர் பண்ணிருக்கோம் நிச்சயமா அந்த பதிவு உங்களுக்கு உள்ளதா அமையும் மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்க பெல்ஸ் பிள்ளை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும் இப்போது இருபத்தி நட்சத்திரங்கள்ல ஐந்தாவது நட்சத்திரமா மிருகசிரிடம் நட்சத்திரம் அப்படிங்கிறது வரும் இந்த மிருகசிரிடம் நட்சத்திரத்தை மிருகசிரா அப்படின்னு அழைப்பாங்க மேலும் இந்த மிருகசிரிடம் நட்சத்திரம் ரெண்டு பாகங்களே உடையது அதாவது ரிஷப ராசி பிளஸ் மிதன ராசி அதாவது முதல் இரண்டு பாதங்கள் ஒன்றாம் பாதமும் இரண்டாம் பாதமும் ரிஷப ராசிக்குரியது மூன்றாம் பாதமும் நான்காம் பாதமும்

சிறீடம் நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய பொதுவான குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவான் அதிபதியா வருவார் இந்த நட்சத்திரத்துக்கு ஆகவே இயற்கையிலே பார்த்தீங்கன்னா துணிச்சல் மிக்கவர்களா இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்பட மாட்டாங்க பெருசா அலட்டிக்க மாட்டாங்க எதுவா இருந்தாலும் துணிச்சலோடு எதிர்கொண்டு அதுல வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இவர்களுக்கு இயற்கையாவே பார்த்தோம்னா தேசப்பற்று அதிகமாக இருக்கும் ஏன்னா செவ்வாய் அதிபதியா வர்றதுனால தேசப்பற்று தேசத்துக்காக உழைக்கிறது தேசம் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறது மேலும் இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ்ல அதிகமா சிந்தனை போறது இதெல்லாம் இந்த மிருகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய இயற்கையான குணமாக இருக்கும் அதே எதையும் முழுமையாக நம்ப இருப்பாங்க யாராச்சும் பொய் சொன்னா கூட டக்குனு கண்டுபிடிக்க முடியாது நம்பிடுவாங்க முழுமையா அதே போல இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன உறுதி அப்படிங்கிறது ரொம்ப வலிமையா இருக்கும் அசைக்க முடியாத ஒரு மன உறுதி இவங்க வச்சிருப்பாங்க மன உறுதியோட எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தி முடியாதுன்னு சொல்லக்கூடிய விஷயத்த கூட முடிச்சு காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க அதே போல சுறுசுறுப்பானவர்கள் எப்போதும் அமைதியா இருக்க மாட்டாங்க ஏதாச்சும் ஒரு வேலையை துருன்னு பண்ணிட்டே இருப்பாங்க ஆகவே சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாவே பார்த்தோம்னா பெற்றோர் மேல அதீத பாசம் அதீத மரியாதை அப்படிங்கிறது இவர்களுக்கு அதிகமாவே இருக்கும் மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கற்பனை வளம் அப்படிங்கிறது அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் எப்போதும் கனவு காண்டு கொண்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க கனவு உலகத்திலேயே மிதந்துட்டு இருப்பாங்க மேலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஒரு சிறந்த ஆராய்ச்சியாளராக இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஆராயக்கூடிய ஒரு மனப்பான்மை இவர்கள்ட்ட இயற்கையாவே இருக்கும் எதையும் ஆராயும் நோக்கம் உங்களிடம் அதிகமாகவே இருக்கும் ஒரு சாதாரண விஷயத்த கூட நல்லா ஆராய்ச்சி பண்ணுவாங்க அதுக்குள்ள என்னதான் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இவர்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும் அதே போல இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் உளவியல் சார்ந்த விஷயங்கள் உணர்ச்சிகளை குறித்து மேலும் அறியும் ஆர்வம் இவர்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும் அதே போல எந்த ஒரு செயல்பாடு செஞ்சாலுமே அதுல ஏதாச்சும் அறிவு சார்ந்து இருக்கான்னு பாப்பீங்க அப்படின்னா அனுபவம் சார்ந்து தலையாய நோக்கமாவே இருக்கும் அனுபவம் புத்தியும் எதையும் எளிதில் தெரிந்து கொள்ளக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடிய அந்த திறனும் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் அதே போல அந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் தன்மையா இருப்பாங்க அடக்கமானவர்களா இருப்பாங்க குதகலமானவர்களா இருப்பாங்க அதே போல யாருகிட்டயா இருந்தாலும் சரி நட்பா பழகக்கூடியவர்கள் கலகல தப்பா கூடியவர்களா இருப்பாங்க அதே போல இவருடைய மனதும் எப்போதுமே சுறுசுறுப்பா இயங்கி கொண்டே இருக்கும் அதுதான் இவருடைய வெற்றிக்கான ஒரு முக்கிய காரணமா இருக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ அதைதான் செயல்படுத்துவீங்க அதான் செய்யணும்னு நினைப்பீங்க அதே போல எவ்வளவு பெரிய சவால் வந்தாலும் அதை துணிச்சலோட எதிர்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க சவால்னா இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்கிட்ட நீ சவால் விடுறியா பாத்திரலாம் ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு களத்துல இறங்கிடுவாங்க அதே சமயத்துல பெரியவர்களுக்கு சிறப்பான மரியாதை வழங்குவாங்க பொது அறிவை வளர்த்து கொள்றதுல இவர்களுக்கு ஆர்வம் அதிகமாவே இருக்கும் யார் சொல்லுக்கும் கட்டுப்படாதவர்களா இருப்பாங்க இவங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் செய்வாங்க யாருடைய சொல்லுக்கும் கட்டுப்பட மாட்டாங்க சுய சிந்தனையோடு தன்னிச்சையாக எடுத்த காரியத்தை முடிக்கும் தைரியம் இவர்கள்ட்ட அதிகமாவே உண்டு அதே சமயத்துல மற்றவர்களுக்கு மதிப்பும் கொடுப்பாங்க அதுதான் இவருடைய ஒரு முக்கியமான ஒரு குணமா இருக்கு அதே போல வலிமையான உடற்கட்டமைப்பு பெற்றவர்களா இருப்பாங்க மேலும் எவ்வளவு பெரிய சவால் வந்தாலும் எடுத்த காரியத்தை துணிச்சலோடு எதிர்கொண்டு முடிப்பாங்க எதுலையும் பின்வாங்க மாட்டாங்க பின்வாங்கிற எண்ணமே இவர்கள்ட்ட இருக்காது குடும்பத்துடைய எதிர்காலத்துக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அதே போல எந்த ஒரு விஷயத்தையும் கிரகிப்பதில்

இருக்கக்கூடிய கல்வி சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலும் பார்த்தோம்னா அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெருசா கல்வியில ஆர்வம் அப்படிங்கிறது இருக்காது அப்படி இருந்தாலுமே பொது அறிவை வளர்த்துக் கொள்வதில் ஆர்வம் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க ஜென்ரலா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் காட்டுவாங்க பிராக்டிக்கலா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க பெரும்பாலும் பார்த்தோம்னாக்கா இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வியில ஒரு சில தடைகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தக்கூடிய வாழ்க்கையில அது தொடர முடியாத அளவுக்கு ஏதாச்சும் ஒரு தடை அப்படியே ஏற்படுத்தி பிறகு ஒரு சிலருக்கு அதை நிவர்த்தியும் அடையுது மேலும் இவர்கள் அபாரமான ஒரு நினைவாற்றல் அப்படிங்கிறது இருக்கும் நினைவாற்றல் பெற்றிருக்கக்கூடியவர்கள் வந்துட்டு எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அதில் வெற்றி அடைவாங்க ஆகவே இந்த மிருகசரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கல்வியறிவு எவ்வளவுதான் குறைவாக இருந்தாலுமே இவங்க ஒரு விஷயத்தை கத்துக்கணும்னு நினைச்சாங்கன்னா அதை டக்குன்னு கற்றுக்க முடியும் அதுதான் இவருடைய ஒரு குறிப்பிடத்தக்க முக்கியமான ஒரு குணம் மேலும் இந்த கல்வியை விட மற்ற விஷயங்கள் மேலே அதிகமான ஆர்வம் இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் மேலும் சிறு வயதிலேயே இவர்களுக்கு ராகு திசை அப்படிங்கிறது வந்துடும் இதனால கல்வியில் தடை தாமதம் அப்படிங்கிறது இயற்கையாகவே ஏற்படுது அப்படி தடை தாமதம் இல்லை இல்லாம டிராக்ல நல்லா புளுவெண்டா போயிட்டு இருக்க பார்த்தோனாக்கா பார்த்தோம்னாக்கா யூஜி டிகிரி ஒண்ணு எடுப்பாங்க அதே போல பிஜி டிகிரி வேற ஏதாச்சும் ஒரு கான்செப்ட்ல எடுப்பாங்க அதாவது இளங்கலை பட்டம் ஒரு ஒரு துறையிலையும் முதுகலை பட்டம் வேற ஒரு துறையிலையும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே போல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு கணக்கு நீதித்துறை கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்கள் தாவரவியல் சார்ந்த விஷயங்கள் விலங்கியல் அரசியல் பொது மேலாண்மை சட்டம் போன்ற துறைகள்ல ஏதாச்சும் ஒன்று இவர்கள் புகழடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இது சார்ந்த துறை எதாச்சும் இவர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்கனாக்கா அதுல நல்ல புகழும் பெயரும் இவர்களுக்கு கிடைக்கும் அடுத்ததாக தொழில் சார்ந்து பார்த்தோம்னாக்கா தொழில் உத்தியோகம் இது ரெண்டையும் சார்ந்து பார்க்கும் போது அதீதமான நினைவாற்றல் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அதனால இவர்கள் பெரிய பதவியில இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க பெரிய நிறுவனங்களுக்கு ஆலோசனை

இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மேலும் எழுத்தாளராக அப்படி இல்லைனா சிந்தனையாளராக இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு ஸோ இந்த துறையெல்லாம் இவர்களுக்கு ஒரு பெரிய பிரபலத்தை கொடுக்கும் பெரும்பாலும் இந்த துறைகளை தான் இவர்கள் சூஸ் பண்றாங்க அதே போல இந்த வீடு ரோடு சம்பந்தமான விஷயங்கள் மேம்பாலம் கட்டுமானம் சம்பந்தமான விஷயங்கள் அதே போல அந்த கருவிகள் ஏதாச்சும் புதுசாக ஏதாச்சும் கருவிகள் கண்டுபிடிக்கிறது கருவிகள் செய்யறது மேலும் இந்த டெக்ஸ்டைல்ஸ் அப்படி இல்லைனாக்கா அந்த ஆடை தொழிற்சாலைகள் இதெல்லாம் வச்சு நடத்துறது அது மட்டும் இல்லாம இந்த ஆராய்ச்சி தொடர்பான பிரிவுகளை ஏதாச்சும் தேர்ந்தெடுத்து அதாவது இந்த இயற்பியல் வேதியியல் இது சார்ந்த விஷயங்கள் விஷயங்கள்ல இதுலயா சீடுபட்டு புகழ் அடைகிறது மேலும் இந்த வான சாஸ்திரம் அதெல்லாம் நல்லா சிறப்பா தெரிஞ்சுக்கிறது அதே போல இந்த சிவில் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் இது சார்ந்த துறைகள்ல ஈடுபடுறாங்கனாக்கா இவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் பெரும்பாலும் இந்த துறைகளை தான் இவர்கள் சூஸ் பண்ணுவாங்க அது இயற்கையாவே அவர்கள் எழுத்துட்டு போய் அந்த ஃபீல்டுல இழுத்து விட்டுரும் அடுத்த இது குடும்ப வாழ்க்கை பெரும்பாலும் இவர்களுக்கு எப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா உயர்ந்த பண்பான தாய் அதே போல தந்தையிடம் அதிகமான பாசமும் இவர்களுக்கு இருக்கும் குடும்பத்துடைய எதிர்காலத்துக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க எங்க இருந்தாலுமே சரி ஒரு தனித்தன்மையோட முதன்மையான ஸ்தானத்தை பெற்றுவாங்க இவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பா இருக்கும் அதே போல நல்ல வசதியான இடத்துல வாழ்க்கை துணை அமையும் ஆகவே நல்ல வசதியான ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்க்கையுடைய பிற்பகுதியில இவர்களுக்கு அமைது குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில சோதனை அடிக்கடி வந்தாலுமே அதை எளிமையா கடந்து வந்துருவாங்க ஸோ அதெல்லாம் இவர்களுக்கு ஒரு கைவந்த கலையா இருக்கும் அதே போல இவர்கள் விரும்பியபடியே இவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடைபெறும் மேலும் பிள்ளைகளிடமும் அதிகமான பாசத்தை கொண்டவர்களா இருப்பாங்க அவர்களுடைய வளர்ச்சியில அதிகமான அக்கறை கொண்டவர்களா இருப்பாங்க அவர்களுக்காக சொத்துக்களை சேர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக அதிகமா உழைப்பாங்க அதாவது பிள்ளைகளுக்காக ஏதாச்சும் நம்ம பண்ணணும் பிள்ளைகளுக்காக ஏதாவது சொத்து சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும் அதே போல இவர்கள்ட்ட நல்ல பேச்சாற்றல் இருக்கும் மற்றவர்களை எளிமையில கவர்ந்து பேசக்கூடிய அந்த ஒரு பேச்சு தன்மை இவர்கள்ட்ட எளிமையா வெளிப்படும் அதே போல வெளிநபர்களிடம் விட்டுக் கொடுக்கிற அளவுக்கு வீட்டுல மனைவி மக்கள்கிட்ட அதிக அளவுல விட்டு கொடுக்க மாட்டாங்க இதுதான் இவர்களுடைய ஒரு சின்ன மைனஸ் நான் பாக்குறேன் வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு விட்டு கொடுத்து போறது சிறப்பு இவர்களுக்கு வீட்டுல ரொம்ப ஸ்ட்ரிக்டான பர்சனா இருப்பாங்க ரொம்ப கரரா நடந்துப்பாங்க இதனாலேயே கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இதை மட்டும் நீங்க கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிட்டீங்கன்னா குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும் அதே சமயத்துல மனைவி நல்ல ஒரு வசதியான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவராக இருப்பார் அடுத்ததாக இவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணும்போது நம்ம மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு அதிபதி நேரடியா செவ்வாய் பகவான் வருவாரு ஆகவே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் ரத்த குறைவு சம்பந்தமான பிரச்சனைகள் மேலும் இந்த கை கால்கள்ல சோர்வு ஏற்படுறது நெஞ்சு வலி கண் சம்பந்தமான பிரச்சனைகள் மேலும் இந்த தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை அதே போல வயிறு வலி மேலும் இந்த பால்வினை நோய்கள் இது சார்ந்த வகையில ஏதாச்சும் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆகவே இதுல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறதே சிறப்பு மேலும் வயிறு வலி உடல் ஏற்றம் இறக்கம் நீரழிவு வாதம் இது சார்ந்த நோய்களும் வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும் அதே சமயத்தில் நீண்ட ஆயுளை பெற்று இருக்கக்கூடிய இருப்பாங்க ஏன்னா செவ்வாய் அதிபதியாக வந்துருவாரு ஆகவே நல்ல ஒரு நீண்ட ஆயுள் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் ஓகே இது வரைக்கும் இந்த மிருக ஸ்ரீரீடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ஒரு பொதுவான பலன்களை ஒரு ஜென்ரலான பிரீக்ஷனாக டீடைலா கொடுத்திருந்தேன் இப்போ கொஞ்சம் டெப்தா போய் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம் அதாவது பாதம் வாரியான பலன்கள் அதாவது மிருகச்ரீடம் நட்சத்திரத்தில் மொத்தம் நான்கு பாதம் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அதவே ஒரு ஒரு பாதத்துக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத ரொம்ப டெப்தா போய் பார்க்கலாம் மேலும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன தெளிவா தெரிஞ்சுக்கோங்க அதே சமயத்தில் உங்களுடைய பாதம் நிறைய பேருக்கு நட்சத்திரம் தெரியும் ஆனால் பாதத்தை பார்க்க மாட்டாங்க எந்த பாதத்தில் பிறந்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்க மாட்டாங்க ஆகவே நீங்க நல்ல ஒரு வாட்டி உங்களுடைய நட்சத்திரத்தை கிளாரிஃபி பண்ணிக்கோங்க அடுத்தது எந்த பாதத்தில் பிறந்திருக்கீங்க எந்த ராசியில பிறந்திருக்கீங்க சோ அந்த மூணு விஷயத்தையும் கொஞ்சம் கிளீயரா கிளாரிஃபை பண்ணிட்டு இந்த பாத வாரியான பலன்களை பாருங்க ஓகே இப்போ மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்துடைய முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பலன்கள் பெரும்பாலும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அதாவது இந்த மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்துடைய அதிபதி செவ்வாய் பகவான் ராசி அதிபதி சுக்ரன் பிறந்தவர்களா இருப்பாங்க அதே போல நவாம்ச அதிபதி சூரிய பகவான் வருவார் ஆகவே இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி காம்போ அமையுதுனாக்கா செவ்வாய் பிளஸ் சுக்ரன் பிளஸ் சூரியன் காம்போல இவங்க வருவாங்க ஆகவே இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பார்த்தோம்னாக்கா சவால்களை எதிர்கொள்றதுல அதிகம் விருப்பம் கொண்டவர்களா இருப்பாங்க சவால்னா இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எவ்வளவு பெரிய சவால் கொடுத்தாலும் சரி நான்

துறையில ஈடுபட்டாலுமே சரி அதுல சிறப்பான வெற்றி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் அதே சமயத்துல நீங்கள் எந்த துறையில ஈடுபடுறீங்க அப்படிங்கறத யாராலுமே புரிந்து கொள்ள முடியாது அப்படியே கொஞ்சம் குழப்பகரமான மனிதரா இருப்பீங்க உங்களுடைய சீக்கிரட்ட பெரும்பாலும் வெளில சொல்ல மாட்டீங்க உங்களுடைய நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படிங்கறத பெரும்பாலும் வெளியிட மாட்டீங்க சைலண்டாவே மூவ் பண்ணுவீங்க அதே போல நீங்க எந்த துறையில ஈடுபட்டாலும் அதுல ஒரு அதீதமான ஒரு சாதனையை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் அது மட்டும் மற்றவர்கள்ட்ட வேலை செய்யறதை விட மற்றவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும் ஆகவே சொந்த தொழில் செய்யறதுல விருப்பம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும் ஏதாச்சும் நம்ம பிசினஸ் தான் பண்ணனும் சொந்த கால்ல நிக்கணும் அப்படிங்கற அந்த எண்ணம் இருக்கும் ஏன்னா சூரியன் நவாம்ச அதிபதியா வராரு அவே சூரியன் வந்துட்டாருனாலே ஒரு தனித்தன்மை அது மட்டும் இல்லாம அரசாங்க பதவியில இருந்தாலும் உயர் பதவியை எதிர்பார்ப்பீங்க அப்படி இல்லனாக்கா யாருக்கு கீழே நான் இருக்க கூடாது நான் ராஜாவா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும் அதே போல இந்த பாதத்துல பிறந்தவர்கள் ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா ஒரு சிறந்த வழக்கறிஞர்களாக இருப்பாங்க அப்படி இல்லைன்னா சிறந்த அரசியல்வாதியா இருப்பாங்க சோ இந்த இரண்டு துறையில பெரும்பாலும் பெரிய அளவுல சாதனை அப்படிங்கிறது இவர்களுக்கு கிடைக்குது மேலும் இந்த சகோதரர் சகோதரர்களிடம் அதிகமான பாசத்தை வைத்திருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இந்த உடன் பிறந்தவர்கள் கேட்கக்கூடிய உதவியை எப்பாடுபட்டாவது செய்து தருவார்கள் ஸோ அப்படி அதீதமான பாசம் அவர்கள் மேலே இருக்கும் மேலும் விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குறதுல அதிகமான ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க பழமையை நேசிப்பதுடன் நவீனத்தையும் விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க மேலும் இளம் வயதிலேயே உங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு முடிவும் ஒரு தெளிவும் இவர்களுக்கு இயற்கையாகவே அமைந்துவிடும் மேலும் அதில் அந்த விஷயத்தில் இறங்கி அதை செயல்படுத்தி வெற்றியும் அடைந்து காட்டுவீங்க ஸோ அப்படி ஒரு தனித்துவமான குணம் ஒன்றாம் பிறந்தவர்களுக்கு இருக்கும்

முயற்சியால முன்னேற விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க நல்ல மனிதர்களுக்கு அதிகமான மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க பணத்தை பெரும்பாலும் பெரிதாக பொருட்படுத்த மாட்டாங்க அதே போல இந்த சாத்விக குணம் அப்படிங்கிறது இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் ஏன்னா புதன் நவாம் சதிபதியா வராரு ஆகவே சாத்வீகமான ஒரு குணம் நெருக்கடியான நிலையிலையும் உண்மையை மட்டுமே பேசக்கூடிய அந்த ஒரு தன்மை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் மேலும் பல துறை தொடர்பான தகவல்களை விரல் நுணையில வைத்திருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க இவர்கள்ட்ட போய் எந்த விஷயத்தை கேட்டாலும் டக்கு டக்குன்னு சொல்லுவாங்க எல்லா துறையிலையும் ஒரு பர்டிகுலர் நாலேஜ் இவர்கள்ட்ட இருக்கும் ஏன்னா புதன் புத்திகாரகன் நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி வச்சிருப்பாரு ஆகவே இவர்கள்ட்ட பல துறை சார்ந்த அறிவு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் ஓவியம் வரைகிறதுல ஆர்வம் இருக்கும் அதே சமயத்துல இந்த கதை கவிதைகள் கட்டுரைகள் இது சார்ந்த விஷயங்கள்லயும் அதிக நாட்டம் இருக்கும் அதே போல இந்த உணவு சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு தரம் இருக்கணும் நல்ல ஒரு சுவை இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க அதே போல ஆலோசனை வழங்குறதுல இவர்களை அடிச்சுக்க முடியாது அதுலயும் மற்றவர்களுடைய மனநிலைக்கு ஏற்ப ஆலோசனை செல்லக்கூடியவர்களா இருப்பாங்க மற்றவருடைய மனநிலைக்கு ஏற்ப நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க அதே போல இவர்கள் சிறந்த அறிவாற்றல் சிறந்த அந்த ஒரு மதியூகம் அப்படிங்கிறது இவர்கள்ட்ட இருக்கும் ஒரு விஷயத்தை கரெக்டா பண்ணுவாங்க இந்த இரண்டாம் பிறந்தவர்கள் பெரும்பாலும் அரசாங்கத்தில் இருந்தாலும் அரசு சார்ந்த விஷயங்கள ஆலோசனை வழங்கக்கூடிய தனியார் நிறுவனம் சார்ந்த விஷயங்கள் இருந்தாலும் சரி பொறுப்புகள்ல வகிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க சுய கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் தன்னுடைய தன்மானத்துக்கு ஏதாச்சும் இழுக்கு ஏற்படுற ஒரு சூழ்நிலை வருதுனாக்கா தன்னுடைய பட்டம் பதவி இதெல்லாம் ஒரு துச்சம்னு நினைச்சு தூக்கி போட்டு வந்துருவாங்க மேலும் இந்த ஆன்மீகம் சார்ந்த பணியிலேயே அறம் சார்ந்த பணியிலையும் ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க ஆகவே இந்த இரண்டாம் பிறந்தவர்கள் அழகான ஒரு மனநிலை உடையவர்களாகவும் சிறப்பாக முடிவெடுக்கும் தன்மை உடையவர்களாகவும் இருப்பாங்க அடுத்ததாக மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்தினுடைய மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுடைய செவ்வாய் தான் மூன்றாம் பாதம் சுக்கர பகவான் செவ்வாய் புதன் பிளஸ் சுக்ரன் இந்த காம்போல இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் வருவாங்க ஆகவே இவர்கள் வந்து வாழ்க்கையில பெரும்பாலும் பார்த்தோம்னா இருக்க விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க அதே போல இந்த சண்டை சார்ந்த விஷயங்கள் இவர்களுக்கு சுத்தமா பிடிக்காது ஒரு இடத்துல ஏதாச்சும் சண்டை நடக்குதுன்னா இடத்துல இருக்கவே மாட்டாங்க டக்குன்னு அந்த இடத்தை விட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க எப்போதும் சமாதானமான ஒரு சூழ்நிலை தான் இவர்கள் பெரும்பாலும் விரும்புவாங்க மேலும் வசிகரமான தோற்றத்தோட காணப்படக்கூடியவர்களா இருப்பாங்க நல்ல எழுத்தாளராக புகழ் பெறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற பழமொழியை புரிந்து கொண்டு மன திருப்தியுடன் வாழக்கூடியவர்களா இருப்பாங்க இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு எப்பயாவது உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி அதுல கலங்க மாட்டார்கள் ஆன்மீகத்தை பொறுத்தவரை மிகவும் தீவிரமாக அதிகமாக இருக்கக்கூடிய குரலா இருப்பாங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக பற்று இருக்கும் மேலும் எந்த ஒரு மதத்தையும் தாழ்வுபடுத்தி பேச வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கள்ட சுத்தமா இருக்காது பெற்றோர் மனைவி பிள்ளைகள் இவங்க எல்லாருமே மிகவும் நேசிக்க நேசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் அவர்கள் எப்போதுமே சந்தோஷமா இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கள்ட்ட அதிகமாவே இருக்கும் அதே போல இந்த நல பணிகள்ல அதிகமா ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இந்த தாத்தா பாட்டி உடைய அன்பும் ஆதரவும் இவர்களுக்கு அதிகமாவே கிடைக்கும் பெற்றோர்களை விட தாத்தா பாட்டி கூட தான் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் தாத்தா பாட்டிக்கு மிகவும் பிரியமான அவர்களா இருப்பாங்க இதெல்லாம் இவர்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களா நான் பாக்குறேன் அடுத்தா மிருகஸ்ரீரம் நட்சத்திரத்துடைய நான்காம் பாதத்தில் பிறகு குணநலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இவர்கள் எந்த காம்போல வருவாங்க நட்சத்திராதிபதி செவ்வாய் தான் ராசி அதிபதி ராசியில நான்காம் பாதம் வரும் அதே போல நவாம்சாதிபதி செவ்வாய் பகவான் ஆகவே இவர்கள் எந்த காம்போல வருவாங்கன்னா செவ்வாய் பிளஸ் புதன் பிளஸ் செவ்வாய் இந்த காம்போல இவர்கள் வருவாங்க ஆகவே இந்த நான்காம் பாதத்துல பிறந்தவர்கள் யாராச்சும் தவறு செஞ்சிட்டாங்கன்னா அதை டக்குன்னு தட்டி கேட்கக்கூடியவர்களா இருப்பாங்க உண்மைக்காக அதிகமா போராடக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் பெரும்பாலும் இவர்களுக்கு இந்த பள்ளி சார்ந்த படிப்புகள் சற்று சிறப்பு சிரமமாக தான் இருக்கும் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும் பள்ளி படிப்புலாம் ரொம்ப ஸ்லோ லனராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மேலும் சிறு வயதிலேயே பல ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் பல ஏமாற்றங்களையும் சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க ஆனாலும் அதற்காக சோர்ந்து விட மாட்டார்கள் ஸோ அது இவர்களுடைய ஒரு சிறப்பான ஒரு கெப்பாசிட்டி டக்குன்னு புத்துணர்ச்சியாகி அடுத்த விஷயத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருவாங்க இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அதனாலே இவர்களை சுற்றி எப்போதுமே ஒரு நண்பர்கள் கூட்டம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும் மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும் குறிப்பாக கண்டிப்பா வாழ்க்கை துணை தன் மேல அதிகமான பாசம் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் பிள்ளைகளை மிகவும் கட்டுப்பாடுடனும் பொறுப்புடனும் வளர்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க அது சார்ந்த வகையில் சிறந்த ஒரு விருப்பம் இவர்களுக்கு இருக்கும் எதிராளிகள் எப்படி மடக்கி கேட்டாலுமே சரி சாமர்த்தியமா பதில் சொல்லி அதை தப்பித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க ஆகவே சிறந்த ஒரு சாமர்த்தியசாலியா இருப்பாங்க மேலும் இந்த மூட நம்பிக்கைகளை அடியோடு வெறுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க பெரும்பாலும் மூட நம்பிக்கைகள்ல இறங்க மாட்டாங்க உயர்வான பொறுப்புல பெரும்பாலும் இவர்கள் வந்து இடம் வகிக்கிறாங்க அப்படி உயர்வான பொறுப்புல இருக்கும் போது தவறான பாதை இங்கே செல்ல மாட்டாங்க இதனாலேயே மற்றவர்களால் இவர்கள் பெரும்பாலும் மதிக்கப்படுவாங்க சோ இதெல்லாம் வந்து அந்த நான்காம் பாதத்தில பிறந்தக்கூடிய ஒரு குறிப்பிடத்தக்க குணாதிசயங்கள் அதுதான் அந்த மிருகசீரணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா முருகப்பெருமான் முக்கியமாக முருகப்பெருமான் தான் ஏன்னா ராசிதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஆகவே செவ்வாய் கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபட்டு வருது சிறப்பு அதே போல மகா விஷ்ணு அந்த தெய்வத்தையும் நீங்கள் வழிபடலாம் அதுவுமே உங்களுக்கு ஒரு நல்ல மன அமைதியை கொடுக்கும் ஆகவே இந்த இரண்டு தெய்வத்தையும் வழிபட்டு வர நல்ல மன அமைதி கிடைக்கும் நல்ல மன அமைதி கிடைத்தாலே நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைத்தாலே தொடர்ந்து நம்மளால முயற்சிகள் எடுக்க முடியும் தொடர்ந்து முயற்சி எடுத்தாலே நம்முடைய வாழ்க்கையில் அப்படியே உயர பறக்க ஆரம்பிச்சிருவோம் நம்ம நினைத்த விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்கும் ஓகே இது வரைக்கும் நம்ம அந்த மிருக சீரிடம் நட்சத்திரத்தை பத்தி ஏ டு சைடு ரொம்ப டீடெயிலா பார்த்தாச்சு மேலும் இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் உங்க லைஃபோட எந்த அளவுக்கு கம்பேர் ஆகுது அப்படிங்கறத எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க அதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன் மேலும் நட்சத்திரம் சார்ந்த வகையில வேற என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேவை என்னென்ன டீடெயில்ஸ்லாம் தேவை நட்சத்திரம் சார்ந்த வகையில வேற ஏதாச்சும் நீங்க எதிர்பார்க்குறீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க அதையுமே நாங்க ரிசர்ச் பண்ணி உங்களுக்காக வீடியோவா ரிலீஸ் பண்றோம் மேலும் நம்மளுடைய சேனல் இதுக்கு முன்னாடி ராசி லக்னம் மேலும் பிறந்த தேதிகளை பொது பலன்கள் ரொம்ப டீடெயிலா கவர் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம் சோ அந்த வீடியோக்கான லிங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் ஸோ அதையே ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க உங்களுக்கு டயம் இருக்கிற பட்சத்துல மேலும் மாத பலன்கள் வருட பலன்கள் அதே போல ராகு கேது பயிற்சி பலன்கள் சனி பெயர்ச்சி பலன்கள் குரு பயிற்சி பலன்கள் இந்த காம்போல கோச்சார பலன்கள் ரொம்ப டீடெயிலாக பதிவிட்டு இருக்கும் ஸோ அதையும் நீங்க டயம் இருக்கிறப்போ ஒரு வாட்டி க்ளாரிஃபை பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபைனலி வெரி லிமிட்டெட் டைம் ஸோ கூல் ஸ்டே